எம்.ஜி.ஆர். பொறியியல் கல்லூரி விண்வெளித்துறை விஞ்ஞானிகள் மற்றும் பென்ஸ் டெக்னாலஜிஸ் நிறுவனத்துடன் இணைந்து விவசாய பயன்பாட்டிற்கு ட்ரோன்களை கண்டுபிடிப்பு அறிமுக விழா சென்னை எம்.ஜி.ஆர். பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது. இந்த ட்ரோன் விவசாய பயன்பாட்டிற்கு மட்டுமல்லாமல் பல்வேறு துறைகளுக்கு தேவைகளுக்கு தக்கவாறு சூழ்நிலைக்கேற்ப பயன்படுத்தலாம். இந்த அறிமுக விழாவில் எம்.ஜி.ஆர். பல்கலைக்கழக வேந்தர் ஏ.சி. சண்முகம், தலைவர் அருண்குமார் மற்றும் துறை விஞ்ஞானிகள், பேராசிரியர்கள் பலர் இதில் கலந்து கொண்டனர். அப்போது வேந்தர் ஏ.சி. சண்முகம் பேசியதாவது: இந்தியாவில் விவசாய பயன்பாட்டிற்கான ட்ரோன்களை கண்டுபிடித்ததில் முதல் கல்லூரியாக எம்.ஜி.ஆர். பொறியியல் கல்லூரியாகத்தான் இருக்கும். எம்.ஜி.ஆர். பொறியியல் கல்லூரி விஞ்ஞானிகள் விவசாய பயன்பாட்டிற்காக இந்திய விவசாயிகளுக்கு அர்ப்பணிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் இந்த ட்ரோன்கள் பூச்சி மருந்து தெளிப்பான், விதை விதைத்தல், யூரியா தூவுதல் போன்ற பணியினை மிக சிறப்பான செயல்திறனுடன் இயக்குவதற்கு தக்கவாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது. 15 ஏக்கருக்கு நெல் விதைக்க 30 நிமிடமும், 10 ஏக்கருக்கு யூரியா தூவ 15 நிமிடமும் எடுத்துக்கொண்டு விவசாயிகளுக்கு கால விரயத்தை தவிர்க்கிறது. விவசாய தொழிலாளர்கள் பற்றாக்குறையை வெகுவாக பூர்த்தி செய்கிறது எனவும், மேலும் இந்த ட்ரோன்கள் வனத்துறை, மருத்துவத்துறை, பாதுகாப்புத்துறை என அவைகளின் தேவைகளுக்கேற்ப பயன்படுத்த முடியும் என்றார். மேலும் இந்த ட்ரோன்களை இயக்குவதற்கு டிஜிசிஏ பரிந்துரைப்படி நன்கு வரையறுக்கப்பட்ட பாடத்திட்டத்துடன் கூடிய எம்.ஜி.ஆர். பொறியியல் கல்லூரியின் ஒரு வார கால பயிற்சிக்கான சான்றிதழ் வழங்கப்படும். இப்பயிற்சியின் பிறகு பல்வேறு வகையான பயன்பாடுகளுக்கு ட்ரோன்களை இயக்க வேலைவாய்ப்பினை பெறலாம் என்று அவர் கூறினார்.
சென்னையில் அமைந்துள்ள டாக்டர் எம்ஜிஆர் ARI, எம்ஜிஆர் educational research institute என்ற பல்கலைக்கழகத்தில் டாக்டர் எம்ஜிஆர் ARI naval and aerospace innovation LLP என்ற ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டது. கடந்த 3 ஆண்டுகளாக இந்த நிறுவனத்தில் செய்த ஆராய்ச்சியின் மூலமாக இன்று அது வெற்றியை கண்டிருக்கின்றது. டாக்டர் எம்ஜிஆர் ஏரோஸ்பேஸ் என்ற பிராண்ட் பெயரில் முதல் வணிக ரீதியான வேளாண் ட்ரோன்களின் ஒப்படைப்பு விழா இன்று நடைபெற்றது. எம்ஜிஆர் ஏரோஸ்பேஸ் டிஜிசிஏ நிறுவனத்திடமிருந்து நடுத்தர வகை வேளாண் ட்ரோன்களுக்கான type certification with swappable payloads, spreader and sprayer என்ற முதல் ட்ரோன் உற்பத்தியாளர், இந்தியாவிலேயே இரண்டையும் சேர்ந்து வடிவமைத்திருக்கின்ற முதல் பல்கலைக்கழகம் எம்ஜிஆர் பல்கலைக்கழகமாகும். டாக்டர் எம்ஜிஆர் ஏரோஸ்பேஸ் ஒரு சிறப்பு கிளையை கொண்டுள்ளது.
இது வளர்ந்து வரும் புதிய நவநாகரிக ட்ரோன் துறையில் சிறந்து விளங்குகிறது. தற்போதைய உலகளாவிய சூழ்நிலையில் விவசாயம், பாதுகாப்புத்துறை, கண்காணிப்பு ட்ரோன்கள், மேப்பிங், தீயணைப்பு ட்ரோன்கள், மருத்துவ ட்ரோன்கள், அதாவது மருத்துவ பொருட்கள் மற்றும் உதவிகளை உடனடியாக வழங்குதல் போன்ற தொழில்துறைகளின் பல்வேறு தேவைகளை பூர்த்தி செய்ய இந்த ட்ரோன்களின் விரிவான மற்றும் உற்பத்தியில் இறங்கியுள்ளது. மாற்றக்கூடிய பேலோடுகள், அதாவது ஸ்ப்ரெடர் அண்ட் ஸ்ப்ரே என்று சொல்வார்கள், பொருத்தப்பட்ட எங்கள் விவசாய ட்ரோன்கள் தெளிப்பு மற்றும் விதைத்தல் போன்ற கடினம் மிகுந்த பணிகளை கணிசமாக குறைக்கும் அளவில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த அதிநவீன ட்ரோன்கள் சுமார் 3 நிமிடங்களில் 1 ஏக்கர் நிலத்தில் மருந்துகளை தெளிக்க முடியும் மற்றும் 1 ஏக்கருக்கு 14 நிமிடங்களில் விதைப்பு செயல்முறையை முடிக்க முடியும். எங்கள் அவுரங்காபாத் சேனல் பார்ட்னர் தேவைக்காக இன்று 20 அக்ரோ ட்ரோன்களின் முதல் வணிக விற்பனையை நாங்கள் செய்கிறோம் என்பதையும், மேலும் பலர் எங்களுடன் கைகோர்த்து தேவைப்படுகிற விவசாயிகளுக்கு உதவுகிறார்கள் என்பதையும் இன்று நாங்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றோம். தேசத்தை சுற்றி எழுப்ப உறுதியெடுத்துள்ள கல்வி நிறுவனமாக இளைஞர்களுக்கு அதிகாரம் அளிப்பதையே நோக்கமாக கொண்ட சான்றளிக்கப்பட்ட RPTO, Remote Pilot Training Organisation, pilot பயிற்சி திட்டத்தை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளோம். தேசிய மேம்பாட்டு இலக்குகளுடன் இணைந்த இந்த முன்முயற்சியானது ஒரு கல்வி பாடமாக ஒருங்கிணைக்கப்பட்டு பொருத்தமான அனைத்து ட்ரோன் பயன்பாடுகளையும் உள்ளடக்கிய முறையாக அங்கீகரிக்கப்பட்ட பைலட் சான்றிதழை வழங்கும். இதன் மூலம் நிறுவனத்திற்கு மேலும் மதிப்பு மற்றும் கௌரவத்தை சேர்க்கும். DGCA பரிந்துரைப்படி நன்கு வரையறுக்கப்பட்ட பாடத்திட்டத்தின் வடிவமைக்கப்பட்ட ஒரு வார கிராஷ் கோர்ஸ் திட்டத்தை வெற்றிகரமாக முடித்தவுடன் தகுதி வாய்ந்த விமானிகள் தங்கள் ஆர்வங்களுடன் இணைந்த தொழில்களை தொடரவும் பரந்த அளவிலான பயன்பாடுகளில் பல்வேறு வகையான ட்ரோன்களை இயக்கவும் பொருத்தப்படுவார்கள். பெங்களூரில் நடைபெற்ற ஏரோ இந்தியா கண்காட்சியில் டாக்டர் எம்ஜிஆர் ஏரோஸ்பேஸ் பெருமையுடன் பங்கேற்றது. அங்கு அதன் அர்ப்பணிப்பு, ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக் குழு உருவாக்கிய பல்துறை மற்றும் அதிநவீன ட்ரோன்களை காட்சிப்படுத்தியது. எதிர்காலத்தில் நமது இந்திய ஆயுதப்படைகளின் குறிப்பிட்ட செயல்பாட்டு தேவைகளை பூர்த்தி செய்ய வடிவமைக்கப்பட்ட யூசர் ஃப்ரெண்ட்லி ட்ரோன்களை வடிவமைத்து உருவாக்குவதன் மூலம் நமது தேசத்தை ஆதரிப்பதில் எங்கள் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக் குழு பணியாற்றி வருகிறது. நன்கு சிந்தித்து முன்னோக்கி பார்க்கும் இந்த திட்டத்தை வழிநடத்தியதற்கு எமது மாண்புமிகு பல்கலைக்கழக வேந்தர் திரு டாக்டர் ஏ.சி. சண்முகம் மற்றும் மாண்புமிகு பல்கலைக்கழக தலைவர் திரு ஏ.சி. அருண்குமார் அவர்களுக்கு இந்நேரத்தில் நாங்கள் நன்றியை உரித்தாக்குகிறோம்.